ம், ம்.
ஒட்டுறதுக்கு இப்படி உடச்சாக்கா தமிழ்ல போயிடும்.
போயிடும்,
இதில்
நான் இருக்காங்க.
போயிடும்.
தான் அடிக்கிறது.
ஓ! சரி, சரி, சரி.
நம்ம வந்து
அரங்கம் காதலே தேடி வா.
ஆ. ஆ. என்ன தலைவரே?
ஆ ஆ இருக்கணும் தலைவர்.
நல்லா இருக்கீங்களா? என்ன சைக்கிள் டியூப் என்ன கட் பண்ணி என்ன பண்ண போறீங்க?
உண்டியல் கட்ட.
உண்டியல் கட்ட போறீங்களா?
ஆ
சைக்கிள் டியூப்ல கட்டுறீங்க?
ஆ
ஓ! ஆ, ஆ, ஆ.
அதை கட்டுறதா போய்.
அப்படியா?
ஆ
நீங்க கட்ட தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும்.
ஓ! ச- இது வந்து அந்த அந்த குச்சியில வச்சு கட்டுற ரப்பரா இது?
ஆ
அந்த எல்லோ கலர் ரப்பருக்கு மேல வச்சு கட்டுறதா?
ஆ ஆ
ஓ! Super, super. ஆ, சும்மா இருக்கும்போது கட்டி வச்சுக்குவீங்க.
ஆ
எவ்வளோ ஒரு உண்டியல் விற்கிறீங்க?
ஐம்பது ரூபா, அறுபது ரூபா, அப் நூறுரூபா கூட வந்துடும்.
ஐம்பது ரூபா. ஆ, ஆ, ஆ. ம் நூறுரூவா ரூபா போகுது. ஆ, சைஸ் தகுந்த மாதிரியா?
ஆ ஆ
ஆ, உடம்பு பரவாயில்லையா?
ஆ பரவாயில்ல தலைவர்.
ஆ, பரவாயில்ல, பரவாயில்ல. ஆ, ஆ, ஆ.
ஏதோ ஒரு போய்ப்புக்கு தான்.
ஏதோ ஒரு பழுப்பு. ஆ ஆ, ஏதோ ஒரு பழுப்பு சாப்பிட்டு ஆகணும்ல, வயிற்று இப்போ கழுவி ஆகணும்ல.
ஆ ஆமாம்,
ஆ, ஆ, ஆ. வேற என்ன விற்கிறீங்க அது கூட?
ஒரு மணி வாங்கி வியாபாரம் பண்ணுறோம்.
ஆ, மணி.
ஆ ஆ
மணி கூட இந்த மாதிரி உண்டியோலா? ஆ ஆ. சரி, சரி, சரி. ஒரு உண்டியல் கட்டி காமிக்கிறியா எனக்கு?
ஆ காமிக்கிறேன்.
ரப்பர்லாம் இருக்கா?
ஆ ரப்பர் அங்கே வீட்டில் இருக்குது,
ஆ, எங்கே வீட்டில் இருக்குது? ஆ, எடுத்துன்னு வந்து கட்டி காமிங்க எனக்கு.
இங்கே இருக்குது கோச்.
எப்படி கட்டுறீங்க பார்க்கலாமா?
ஆ
ஓகே, ஓகே, ஓகே. ஆ, எடுத்தாங்க. அதான் கப்பா?
ஆ ஆ
ஆ, அந்த ரப்பர் வச்சு கட்டணுமா? ஒரு பக்கம் அதை வைக்கணும். ஆ, ஓகே.
ஆ
வச்சுட்டு அந்த சைக்கிள் டியூப் கட்டணுமா?
ஆ
ஆ. அது மரம் வந்து மரமா அது கப்பா?
ஆ ஆ மட்டில் விட்டு.
மரத்தில் வெட்டுறதா? ஆ, ஆ, ஆ. வீட்டுக்காரம்மா வந்துட்டாங்க பொழுது அடிச்சு கிச்சு போட போறாங்க.
ஆ வந்துட்டா ஜெயலலிதா
ஆ,
ஊசி போட்டுட்டு வந்தாங்க.
ஆ, ஆ, ஆ. எப்படி முடி போடுறீங்க? ஓ, அந்த கட்டை விரலை வச்சு அப்படி பண்ணிடணுமா?
ஆ ஆமாம்.
அவ்வளோதானா? என்னத்தா டக்குன்னு முடிச்சிட்டே ஒரு பக்கம். ஆ. அதே மாதிரி இன்னொரு பக்கம் வைக்கணுமா?
ஆ
அந்த எல்லோ அந்த ரப்பர் எங்கே வாங்குறீங்க?
மெட்ராஸில்.
மெட்ராஸ்லையா?
ஆ,
ஆ.
மெட்ராஸில் வாங்க.
ம் ம் ம்.
வர வேலை எங்களுக்கு வந்து பிடிச்சிட்டாங்க.
யாரு?
இங்கே வண்டி
ஆ, யாரு?
ஓகே.
தீடு பண்ணிட்டாங்களா, அங்கே வந்து இவ்வளோ நேரம் அங்கேயே உட்காந்துருக்கோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
அதை பிடிச்சி எங்களுக்கு வந்து விசாரணை பண்ணாங்க.
ம் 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 ம்.
எங்கள் அதை கூட தெரிஞ்ச ஆள் தான், நம்ம ஊர் ஆள் தான், திருவணிக்குளம்
தஞ்சாவூர் தானா? ஆ ஆ ஆ.
திருவாணிக்கோயம் சார்,
ஆள்.
சரி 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 சரி.
பெருமாள் கோயில் இருக்காங்க அவங்க.
ஆ, இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம்.
ஐயா ஐயா ஐயா
அது எனக்கு
அது வந்து க கல் கல் வைக்கிறதா? அது
ஆ கல்லு
ஆ, கழுதை வைக்கணும்.
கல் வைக்கிறது. ஆ,
ஆ
இதுல கல் வைக்கணும் சார்.
கல் வைக்கணும். ஆமாம் ஆமாம்.
அது கல் இல்லை, அது சாதாரணம் சாதாரணம்.
ம். சாதா வாரா அது?
ஆ,
ம்.
இந்த சாத கொம்பு, இந்த சாத கொம்பு இருக்குல்ல, இந்த கல் இல்லை.
சாதா கொம்பு தான். ஆ ஆ ஆ ஆ
நம்ம கவுட்டா இருக்குல்ல, டபுளை போட்டு கம்பு கல் வைப்போம்.
அது நீ போய் அவங்க சொல்லட்டும்.
ஆ.
அப்படி சொல்லி காட்டு
அப்படி சொல்லி காட்டணும். ஆ ஆ.
சொல்லி காட்டுறது புரியும். அந்த வீடியோல லைனாக போகும்.
ஓ ஓ.
நீ அந்த கொம்புல அது இல்லை இது இல்லைன்னு சொன்னா தெரியுமா? இது ஒரிஜினல் கொம்பு ஐயா, ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய் வரும், இல்லை ஒரு இரநூறுபாய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுப்போம் நம்ம.
ஆ ஆ ஆ ஆ. கொடுக்கணும். ஆ.
இல்லை போனாக்கா எது சாப்பிட சொல்லி கம்மி ஆகி போச்சா, எது ஒரு நூறுரூபாய் கொடுங்க ஐயான்னு சொல்லிட்டு கொடுத்துருவோம்.
கிடைக்கிற வரைக்கும் கொடுத்து வந்துடுவீங்க.
ஐயா எவ்வளோன்னு வந்து சாப்பாடுக்கு தானே நம்ம ஜீவா குட்டி குழந்தை குட்டி அதுக்கு பார்த்து நம்ம கொடுப்போம்.
ஆ, ஆமாம். கொடுவீங்க நீங்கள்.
இல்லாத போனாக்கா நம்ம ஒரு பெரிய அதிகாரி வந்தாக்கா ஐயா ஒரு எண்ணூறுபாய் கொடுங்க ஐயா, இல்லைன்னா ஒரு நூற்றம்பது ரூபாய் கூட ஐயா சொன்னால் அவங்க இஷ்டப்பட்டு கொடுத்தா நம்ம வாங்கி சாப்பிடுவோம், அவ்வளோதான்.
ம். கொடுங்க ஐயா கேட்குறீங்க. கொடுத்தாதான். ஆ ஆ.
கட்டுட்டு
கட்டிங்களா?
ஆ, இதை கல் வச்சு நாங்கள் இப்படி அடிக்கணும்.
ஒரு கல் வச்சு அடிச்சு காமி பார்க்கலாம். என்ன அடிச்சிட போகிறேன். ஆ, அவ்வளோதான். நேரம் கல் பீச்சுக்கு போயிட்டு இருக்குமா?
ஆ
சரி சரி. இதுதான் இதான் உண்டியல் போய் கட்டுறது.
ஆ
இந்த மர மரத்துக்கு பதிலாக பிளாஸ்டிக் இருக்குல்ல, அதுவும் நீங்கள் வாங்கணும்.
ஆ, அதை வாங்கு, அதை வாங்கு.
காசு கொடுத்து வாங்கணும். ஆ ஆ ஆ. சரி சரி சரி. ஒரு பாட்டு ஒன்று எடுத்துவிடேன்.
பவாரி கீத் போடல பவா ஏ கீத் போல் கீத் போல் கீத் போல்
ஆ, ராத்திரியில் பாட்டு பாடி சாவடிக்கிறேன். இப்போ பாட பாட்டு. ஆ ஆ ஆ
சார். இதை வந்து இதை எந்த கண்ணாடி இருந்தாலும், ஒரு பங்களாவில் அடித்தாலும், ஒரு கண்ணாடி இருந்தாலும் எப்படியோ ஒரிஞ்சிடும்.
ஆ. ம். அப்பா கல். ஆ.
அதனால நாங்கள் செய்கிறது இதை வந்து எதை போவோம் அடிக்கிறது தான் இது மாதிரி செய்வோம்.
ஓஹோ. ஆ ஆ ஆ ஆ. ம் ம் ம். ம் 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 ம்.
இதை இதை வந்து கல் இல்லை ஒட்டுறதுக்கு, இப்படி உடச்சாக்கா தமிழ்லன்னு போயிடும்.
ம் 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 ம். போயிடும் போயிடும்.
நான்
இதில் தான் அடிக்கிறது.
ஓ, சரி சரி சரி.
நம்ம வந்து சில நேரம் அடிக்க மாட்டோம். இதே பிளாஸ்டிக் பேப்பர்
நான் கீத் போல் பால்.
ம் ம் ம்.
ఒక தீர இல்லை பேப்பர் பிளேஸ் தான் பொறுக்கிறோம்.
போலே கேது
அதெல்லாம் விட்டோம் கொக்கு அடிக்கிறது அடிக்கிறது தான். நம்மளுக்கு வந்து இங்கே அங்கே ஒரு தொல்லை இருக்குது. நம்ம இங்கே ஒரு பேப்பர் பிளேஸ் பொறுக்கிறோம் சார்.
பேப்பர் பாஸ் தான் பொறுக்குறீங்க இப்போலாம். ஆ, வேட்டைலாம் கிடையாது.
இல்லை சார், அது இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒரு மீன் இதை கேட்டு வந்து சாப்பிட்றது.
ம் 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 ம்
அதை கூட இல்லைன்னா ஒரு தக்காளி குழம்பு, ஏதோ ஒரு முட்டை குழம்பு
ம் ம் ம்
ஏதோ செஞ்சு சாப்பிட்றது. இல்லைன்னா ஒரு கஞ்சி சோறு, கஞ்சி சோறு வச்சு ஒரு கருவாடம் சுட்டி அதை கூட சாப்பிடுவோம்.
கஞ்சி சோறு. ம் ம் ம்.
கிட் பால்
மன போவன் பால்
நீ தான் பாடணுப்பா, நீ தான் பாடகர், நீ தான், நீ பாடு.
பால் கிட் பால் பால்.
இந்த பாட்டு
ஆ
உலகம் அழகு தமிழ் மக சரங்கம் காதலே தேடி வா காலமே பாடி வா.
ஆ ஆ ஆ.
உலகம் அழகு தமிழ் மக சரங்கம் காதலை பாடி வா காலமே தேடி வா.
எல்லாம் எம்ஜிஆர் பாட்டு தானா? ஆ, வேற பாட்டு தெரியாதா? ஏன்னா புது பாட்டு. அவர் ஏன் கூப்பிடுற? நீ பாடு. ராத்திரி ஃபுல்லாக பாடி பாடி சாவடிக்கிறியாமே. ஆமா, உங்களில் வந்து எல்லாம் ஆம்பளை தான் செய்கிறாங்களா? ஆ ஆ ஆ ஆ.
ஆம்பளைங்க தான் செய்கிறாங்க. அவங்க வந்து நம்ம எவ்வளோ குடிச்ச கூட நம்ம அந்த பொருளெல்லாம் செஞ்சு கூட அவங்க தூங்கிடுவாங்க குடிச்சு.
ம் ம். தூங்கிடுவாங்க. ஆ ஆ ஆ ஆ.
ஆனால் சண்டை கூட சண்டை வந்து கொண்டு தான் இருக்கும்.
ம் ம் ம்.
அந்த நேரத்தில்
சரி சரி சரி.
சாப்பாடு செஞ்சு தந்தானும் சாப்பிடு ஊட்டி கொடுத்தானும்
ம் ம்.
அவன் நம்மளுக்கு ஒரு சண்டை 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 செஞ்சு கொண்டு இருக்கும்.
ஊட்டி விட்டா சண்டை தானா?
ஆ
என்ன ஐயா, என்ன என்ன ஐயா, என்ன அடிச்சுட்டு வரா தெரியும் என்ன? ஆ ஆ ஆ
பார்க்கலாம். ஐயா நம்ம காய்ச்ச தான் அவ்வளோ நேரமாக உட்காந்துருக்கிறாரு.
தலைவர சோறு கொடுக்கல தண்ணி குடிக்கல, அதுக்கு தான் நான் போட்டு நான் அடிக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ அடிச்சுட்டு நீ அடிச்சுட்டு அவங்க அடிச்சாங்களா?
எனக்கு அடிக்க மாட்டேங்க, நான் தான் கை ஓட்டிட்டேன்.
ஐயோ ஐயோ, என்ன தலை கை உடச்சிட்டேன். ஆ ஆ ஆ ஆ ஆ
அதான் பின்னங்கண்ட போயிருது, பின்னங்கண்ட போயிட்டு இன்னைக்கு தான் வந்தது.
நான் பேரன் போடுறேண்ணா,
ஆ ஆ
ஆ
நான் வேட்டைக்காரன் போடுறேண்ணா, இங்கே போடுறா நீ
ஆ.
அப்புறமா போயிட்டு
போட்டுனா
ம்.
கொம்பலை கொம்பலை அடிச்சுட்டேன்.
பொம்பளை அடிச்சிட்டியா?
ஆ கொம்பல் கொம்பலை நான் அடிச்சுட்டேன்.
என்ன தர பொண்டாட்டி அடிக்கலாமா? தப்பு இல்ல.
ஆ பார்த்ததிலே அவ வருதேதான் அவ அழகி போலே நிலவு எங்கே நான் கேட்டதில்லை அவன்
இதுதான் பாடகர். ஆ ஆ ஆ
பார்த்து
நான் பார்த்ததில்லை அவ அழகு என்ன அவ அழகு போலே நிலவு எங்கே. ஒரு நாள் மீதே ஒருவன் சாய ஓடும் போலே ஆடலாம் பாடலாம் ஆடலாம் பாடலாம்.
ஆ.
வரவட்ட காளி பராசக்தி காளியே காளியே மேல்மறை தூரம்மா அங்காளம்மா தாயே அக்னி ஜீரணாத்தமகோ லகே கை ஆயா பாத்தே கொர்மே பலியே ஒலியாவா அப்படி லாலோடியா बनी गया तमको लगी गई பரவட்ட காளி பராசக்தி மேல்மருவத்தூர் அங்காளம்மா தாய் வாதோ பணி கை திலகடினோ தமகோ லகே கையே ஆயோ வயம்மா அம்மாலே பரவட்ட காளி பராசக்தி மேல்மருவத்தூர் அங்காளம்மா தாய் ஈசலதா பாலகே குருநாமன்ன மணிகையலே ஆயோ திலகடினோ தமகோ நாயோ துரிய அப்பனவாதோ கொய்மிய லगे गई रे आयो आयो तेरा बेटे लागे गुरु ही गया வந்தது சாமி. பரவட்ட காளி பராசக்தி மேல்மருவத்தூர் அங்காளம்மா. ஏய் ஏய் லகே குருநாமன்னாலே ஏய் ஏய் லே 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 தெராவட்ட பேட்டே காயாலே இந்த போல நம்மடியா உதர காளி உதர காளி ரத்த காளி மேல்மருவத்தூர் அங்காளம்மா தாயே பரவட்ட காளி பராசக்தி ஓ சக்தி. ஏய்
பரவாயில்ல காலி போகுது.
ஓகே ஓகே ஓகே. அது வந்து உங்க சாமி, உங்க குலதெய்வம் பாட்டா இது?
ஆ சாமி பாட்டு.
அப்பா, பாட பாட ஆடி நல்லா ஆடுறாருப்பா அவரு.
ஆ ஆ ஆ சாமி சார் தலைவரை பார்க்கலாம்.
ஆ, பாட பாட ஆடுவாங்களா வந்து சாமி வந்து ஆடுறப்ப? ஆ ஆ ஆ.